ஐக்கிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி அதிகரித்தாலும் ஐக்கிய தேசிய கட்சி இல்லாமல் அவர்களினால் வெற்றியை பெற முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் கண்டி மாவட்ட தலைவர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ආවක් තමයි මේ බෙදීමෙන් අපිටත් ජයග්‍රහණයක් නෑ, ඒගොල්ලන්ටත් ජයග්‍රහණයක් නෑ කියලා.
பிரிவின் மூலம் வெற்றி பெற்றுக்கொள்ள முடியாது என நான் தொடர்ச்சியாக கூறி வந்தேன்.
ඒක සනාථ වෙලා තියෙනවා, ඔප්පු වෙලා තියෙනවා.
அவர்களினால் வெற்றி பெற முடியாது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම පළාත් සභාව. ලබන අවුරුද්දේ තිබිය යුතු පළාත් සභා වලට අපි සජබ හා එක්සත් ජාතික පක්ෂ එකතු වෙලා එක ලැයිස්තුවක් තැබිය යුතුයි.
அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து பட்டியலை தயாரிக்க வேண்டும். அவ்வாறு பட்டியல் தயாரிக்கப்படுமாக இருந்தால் நான் போட்டியில் மத்திய மாகாணத்தினை வெற்றி பெற வைப்பதற்கு தயாராக உள்ளேன்.
එහෙමනම් එක ලැයිස්තුවක් දානවා නම් මමත් කැමති තරඟ කරන්න විශේෂයෙන්ම මධ්‍ය පළාතෙන් ජයග්‍රහණය තකා. මං දිගටම කිව්ව පොයින්ට් එක.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக ஆதரவாளர்கள் உள்ளனர் என்பதனை நான் தொடர்ச்சியாக கூறி வந்தேன்.
ඒක තමයි ඔව් සජබ ඕගොල්ලන්ට ඕගොල්ලන්ගේ කොටස වැඩි.
அதேபோன்று ஐக்கிய தேசிய கட்சிக்கு அதிக வாக்காளர்கள் உள்ளனர்.
ඒකයි දිගටම වෙන්නේ. කිව්ව පොයින්ට් එක. ඒක තමයි ඔව් සජබ ඕගොල්ලන්ට ඕගොල්ලන්ගේ කොටස වැඩි.
நாற்பது லட்சம் வாக்குகளை பெறாவிட்டால் அவர்களினால் வெற்றி பெற முடியாது.
ඒකයි දිගටම වෙන්නේ.
ඇත්තටම රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා පාර්ලිමේන්තුවට යන එක සම්බන්ධයෙන් යන්නේ නිර්නාම.
අයින් වෙනවා නම් අයින් වෙන්න ඉන්නේ රවි කරුණානායක මහත්තයයි ෆයිසර් මුස්තෆා මහත්තයයි.
ரவி கருணாநாயக்க அல்லது ஃபைசர் முஸ்தபா இருவரில் ஒருவரே பதவி விலக வேண்டும்.
ඒගොල්ලන් සභාවෙන් රට වෙනුවෙන් ඉතාමත්ම දක්ෂ පළපුරුදු නායක නායකවරයෙක් පාර්ලිමේන්තුවට ඒකට අවශ්‍යතාවය තියෙනවා නම් මම හිතන්නේ ඒගොල්ලන් ඉතාමත්ම නම්‍යශීලී විදිහට ඒ වෙලාවට ඒක බලයි.
எனவே அவர்கள் நல்லெண்ணத்துடன் நாட்டிற்காக மிகவும் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இருந்தால் அவர்கள் நெகிழ்வுத்தன்மையுடன் உரிய நேரத்தில் செயற்படுவார்கள் என நினைக்கின்றேன்.
මොකද ඒගොල්ලන්ට වැඩිය එකක් පිළිගනී මම.
அவர்களை விட வயதில் மூத்தவர் என்பதை ஏற்றுக்கொள்வார்கள்.
අනිත් එක හිටපු ජනාධිපතිවරයෙක්, අනිත් එක රටට වැඩක් කරලා තියෙන මිනිස්සෙක්.
அதனை விட முன்னாள் ஜனாதிபதி நாட்டிற்காக வேலை செய்த மனிதர்.
நேற்று இன்றொரு செய்தியும் வந்திருந்தது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இருவரும் ஒன்றாக கைகோர்க்க போகின்றார்களாம். ஏற்கனவே ஒன்றாக கைகோர்த்து தான் இந்த நாட்டை படும் பாதாள குழிக்கு தள்ளியிருந்தார்கள். இந்த நாடு இந்த அளவுக்கு வங்குரோத நிலைக்கு செல்வதற்கு காரணம் என்ன? நல்லாட்சி காலத்திலே இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு ஊழல் தான் மத்திய வங்கி ஊழல். இந்த மத்திய வங்கியிலே ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அதிலே பங்காளியாக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவரும் இன்று ஒன்றாக சேர்ந்து இன்று தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எதிர்த்து நிற்க போறார்களாம். நான் கூறுகிறேன், ரணில் சஜித் அவர்களே, உங்களுடைய கற்பனைகள் மிகவும் அழகாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய ஒரு திடமான சக்தி வாங்க வாய்ந்த அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை மாற்றி நீங்கள் ஆட்சிக்கு வரு வருவது என்பது ஒரு பகல் கனவு என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே இந்த நகைச்சுவைக்காரர்கள் கதைப்பதை இனியும் நாட்டு மக்கள் பொருள்படுத்த மாட்டார்கள் என்றும் நான் கூறிக்கொள்கிறேன்.
தற்போது நாட்டினுள் முறையான எதிர்க்கட்சியும் இல்லை என இரண்டாம் தலைமுறை கட்சி தெரிவிக்கின்றது.
දැන් මේ නිශ්චිත මොහොත වෙනකොට මේ රටේ විපක්ෂයක් නැහැ.
தற்போது என்ன நடைபெற்றுள்ளது?
දැන් අපේ ප්‍රධානම ප්‍රශ්නයක් වෙන්නේ ඊළඟට මේ රටට කොන්දපණ තියලා කකුල් දෙකෙන් හිටගෙන කතා කරන්න පුළුවන් විපක්ෂයක අවශ්‍යතාවයක් තියෙනවා.
தற்போது நாட்டினுள் எதிர்க்கட்சி இல்லை. அடுத்து எமது பாரிய பிரச்சனையாக காணப்படுவது நாட்டினுள் முதுகெலும்புள்ள நிமிர்ந்து நிற்கக்கூடிய பேசக்கூடிய எதிர்க்கட்சிக்கான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது.
දැන් නඩු වලට බයේ හිරේ විලංගුවේ වැටෙන්න තියෙන නිසා විපක්ෂයේ භූමිකාව ඉෂ්ට කරන්නේ නැහැ.
வழக்குகளுக்கு பயந்து கொண்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் தங்கள் வேலைகளை செய்வதில்லை.
මේ රටට අලුත් විපක්ෂයක් අවශ්‍යයි. මේ රටට අහිතකර ගමනක් යනවා නම් මේ ආණ්ඩුව ඒක ඒක පාලනය කරන්න පුළුවන් විදිහේ අලුත් විපක්ෂයක් මේ රටට අවශ්‍යයි.
நாட்டினுள் புதிய எதிர்க்கட்சி அவசியமாகின்றது. இந்த நாடு தவறான வழியில் சென்று கொண்டிருந்தால் அரசாங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய புதிய எதிர்க்கட்சி நாட்டுக்கு அவசியமாகும்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී දේශපාලනය ඇතුලේ හොඳ ආණ්ඩුවක් තියෙනකොට හොඳ විපක්ෂයක් රටට අවශ්‍ය වෙනවා.
ஜனநாயக நாட்டில் சிறந்த அரசாங்கம் காணப்படுகின்ற போது
හොඳ විපක්ෂයක් තිබ්බොත් තමයි சிறந்த எதிர்க்கட்சி நாட்டிற்கு அவசியமாகும். சிறந்த எதிர்க்கட்சி காணப்படும் போதே அரசாங்கம் சிறப்பாக செயற்படும்.
ආණ්ඩුවට දුන්නත් හොඳට වැඩ කරන්න පුළුවන් වෙයි.
எதிர்க்கட்சி தனது கடமைகளை முன்னெடுக்காமல் மோசமான முறையில் கைவிட்டுள்ளது.
විපක්ෂය විසින් විපක්ෂයේ කාර්යභාරය ඉතාම නරක විදිහට අතහැරලා තියෙනවා.